Welcome to Sri Atrocity channel. School friends ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தவங்களை கேட்குறாரு, யானை பெருசா எறும்பு பெருசான்னு. அதுக்கு ரெண்டாவது ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, அது ரெண்டாவது பிறந்த தேதியை சொன்னால் தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும்னு. அதுக்கு முதலாவது சொன்னாராம், யானைக்கும் எறும்புக்கும் பிறந்த தேதி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு. ஒரு வெட்டினரி கிளினிக்கில் ஒருத்தர் நாயை எடுத்துன்னு வர்றாரு. எடுத்துன்னு வந்துட்டு, டாக்டர் டாக்டர் இது என்னுடைய நாய், இது இன்றைக்கி காலையிலேருந்து சரியாக குரைக்க மாட்டேன்றது அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, நூறுரூபா ஃபீஸ் ஆகும் அப்படின்னு. அப்போது அந்த நாயை கொண்டு வந்த நபர் சொல்கிறாரு, நூறுரூபா அதிகம், கொஞ்சம் குறைங்க அப்படின்ட்டு. நான் குறைச்சா அப்புறம் நாய் குறைக்காது, பரவாயில்லையா அப்படின்னு. ஒரு ஹோட்டலில் வந்த நபர் வந்து அங்கே இருக்க சர்வர்களை கேட்குறாரு, இட்லி சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு. அந்த சர்வர் சொல்கிறாரு, இப்படிலாம் கேள்வி கேட்டால் எப்படி சார் நான் பதில் சொல்கிறது அப்படின்னு. நான் அப்படி என்னப்பா கேள்வி கேட்டேன், இட்லி சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு தானே. அதுக்கு அந்த சர்வர் சொல்கிறான், இட்லி சாப்பிட்டா எப்படி சார் இருக்கும், அதுதான் வயிற்றுக்குள்ளே போயிடும் இல்லை அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.